தமிழர் இருக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் எதுக்குமே தமிழ்நாட்டில் நலனிலே அக்கறை கொண்டு சிறுவயதிலிருந்து முல்லை பெரியாரிலே தண்ணி கேட்ட போது மலையாளி அடித்தார். அதையும் நாங்கள் கவனித்துக் கொண்டிருந்தோம். கர்நாடகாவிலே தண்ணி கேட்கும் போது என்னுடைய மார்பகம் செய்த கன்னடரை கண்டிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த நாளிலே என்னோடு அரசியல் பயணத்திலே மக்கள் நல கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு நண்பர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, இங்கே கூடியிருக்கிற கூட்டம் திமுக ஓட்டுக்கும் பிரியாணிக்கும் கோட்டருக்கும், அதிமுக பிரியாணிக்கும் கோட்டருக்கும் கூட்டாளிக்கும், பிஜேபி மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற மதவாத கட்சிக்கும், காங்கிரஸ் வயதான கட்சிக்கும், சாதி கட்சிக்கும் மத கட்சிக்கும் இங்கே வந்தவர்கள் அல்ல. கோட்டருக்கும் பிரியாணிக்கும் வந்தவர்கள் அல்ல. தமிழருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அலைமா கடல் நிலம் வானில் அணி மாளிகை ரதமே, அவை வியூரிடு விதமே. என்னடா வட மாநிலத்துக்கார பொட்ட நாய் அடிக்கிறானா? மானம் கட்டு நிக்கிறியா? கொலை வாரினை கொடியோர் செயல் அறவே. குகைவால் ஒரு புலிய குலமேந்தி தமிழாகிறா அன்ன பலகரா பைந்தமிழ் ஈழத்திற்கு அடா அடாமக்கமான படம் ஒட்டா வழக்கு கிழக்கு போடா மசுரு. ஏடா திண்டுக்கல்லிலே என்னுடைய தம்பியை செங்கல சூரிய பட்டாண்டா இந்திக்காரனால் என்ன பண்ண முடிஞ்சது? என்ன பண்ண முடிஞ்சது உன்னால? அங்க இருக்கிற பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி மாமுள்ள தமிழர்களே கொதித்து எழடா. அவன்டா உண்மையான தமிழகரா, கொதித்து எழடா. ஒரு வயது குழந்தைடா திருப்பூரிலே வடமாநிலத்த நாய், பிச்சைக்கார நாய், சைக்கோ பரதேசி நாய் எனது ஒரு வயது பிள்ளையை கற்பழிச்சாண்டா. கதற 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 வன்குடலூர்ல பதினாலு வயசு பிள்ளை தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகும்போது அவளை இரண்டு மார்பு பகுதியிலே பிடித்து காட்டிற்குள்ளே அழைத்து பாலியல் வன்கொடுமை செய்த இங்க போறான் பாரு வடமாநிலத்துக்கார நாய். என்ன பண்ணுவா? என்ன பண்ண முடிஞ்சது உன்னால? என்ன பண்ண முடிஞ்சது? ஒரு மயிறு முடுங்க முடியல. ஏன்னு கேளு, இவனுங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைகூலி கைகூலி கைகூலி. எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா அவர்கள் எனக்கு நன்றாக தெரியும், நன்றாக அவரிடம் எனக்கு பரிச்சயம் இருக்கிறது.
ஒரு ஆண்டு இரு ஆண்டுகள் இல்லடா, மூன்று ஆண்டு காலமாக பீகாரிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட, ஒரிசாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வட மாநிலத்துக்காரன் திட்டமிட்டு எனது தாயை, எனது தாயை, நான் பிறந்த எனது தாயை, தாய்மொழியை மறைத்தான். ஒரு விளம்பர பலகையிலும் தாய்மொழி இல்லை, தமிழ் இல்லை, தமிழ் இல்ல. ஒரு விளம்பர பலகையிலும் தமிழ் பெயரே இல்லை. அப்பொழுது கடுமையாக போராடி ஒவ்வொரு தமிழ் பெயரும் விளம்பர பலகையிலுமே தமிழ் பெயர் இருக்கப்பட வேண்டும் என்பதாக கடும் முயற்சியோடு, கடும் புரட்சியோடு ஒவ்வொரு கடையும் சூறையாடினோம், சூறையாடினோம். இன்றைக்கு அதனுடைய விளைவு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிக்கை விட்டார். என்னவென்று, ஒவ்வொரு கடையிலும் தமிழுக்கு பிறந்தவன் தமிழ் பெயரை வெய்யுங்கடான்னு. ஆனால் அவனுக்கு பின்னாடி இருந்து இயங்குறவன் பிஜேபி இந்த அதிகாரிகள் கேட்கிறான். ஏன் ஏன் கேட்கிற? ஏன்டா பீகார்காரனை அடிச்சோட விரட்ட முடியல? ஏண்டா ஒரிசாக்காரனை அடித்து விரட்ட முடியவில்லை? ஐயா ஸ்டாலின் திமுக அவர்களே, ஐயா எடப்பாடி அவர்களே, நீங்கள் அடித்து பீகாரிக்காரனை விரட்டுங்கள், இல்லை என்றால் இன்னல் பரமெட்டாவது அமல்படுத்துங்கள் என்று சொன்னோம். நாங்கள் சொன்னோம். ஆனால் அவர் துளியும் கேட்பதாக இல்லை. ஏன் என்று சொன்னால் நாங்கள் நல்லவர்கள் இல்லை. ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் செஞ்சிருக்கா. திருடனுக்கு தேள் கொட்டினா எப்படி இருக்கணும்? பொத்திக்கிட்டு இருக்கணும். எப்படியா பொத்திக்கிட்டு இருக்கணும். ஏன் எங்களிடம் ஆட்சி வரட்டும்? இதே ஜனநாயக எழுச்சி கழகம் மானமுள்ள தமிழர்களுக்கு பிறந்தவர்கள் இந்த ஜனநாயக எழுச்சி கழகத்திற்கு தமிழனுக்கு ஓட்ட போடு, இந்த நாட்டை ஆளும் விரக்தியாக அடிக்க பாரு, அடிக்காம பாரு, அடிக்காம பாரு. என்ன பண்ணுவ? குண்டாசுல போடுவியா? தட போடுவியா? போடா பொய் வழக்கு நீ போவியா? இந்திய அரசமைப்பு சட்டப்படி பொய் வழக்கு போட முடியுமா? ஏற்பட இல்லை. சிங்கப்படை புலிப்படை அடக்கணும்னு நினைச்சிடாத, அடக்கிடுவோம். அடக்கும். ஒவ்வொருத்தரும் எவன் எவ்வளவு ஊழல் வாங்குறா, எந்த அதிகாரி யாரிடம் லஞ்சம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சோரட்டி விளம்பரம், சோரட்டி விளம்பரம் அடித்தோட்டுவோம். எனது பையனிடம் செல்போனை கொடுத்து செல்போன் கொடுத்து நயன்தாராக்கு மூன்று குழந்தை பெற்றிருக்கிறார் என்று பார், சிம்மரனுக்கு நாலு குழந்தை பெற்றிருக்கிறாரா என்று பார். உதயநிதி ஐயா அவர்கள் இம்புட்டு இருக்குது ஆசை என்று பாட்டுக்கு ஆடுகிறாரா ரீல்ஸ் பார் என்று நாங்கள் செல்லை கொடுக்கவில்லை. ஒவ்வொரு சக மனிதனும் சட்டத்தை படி, சட்டத்தை கையில் எடு, புரட்சியை உருவாக்கு, புரட்சியை உருவாக்கு. அவனு தானே பி ஏ தமிழ் அங்க போய் பொழைக்கணும்லடா. தமிழ மானங்கிட்டு நன்றி கிட்டு தமிழ் உணர்வே இல்லாமல் பீகாரிலே போய் புழைக்கிறானடா. அவனுக்கு அங்க பீகாரிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர் வாக்குரிமை கொடுக்காரானடா. மானம் கட்டவங்களே, வாக்குரிமை கொடுக்கிறார்களா? ரேஷன் கார்டை கொடுக்கிறார்களா? இல்லையே. தமிழ்நாடு எல்லையை தாண்டிய உடனே வட மாநிலத்துக்காரன் தன்னுடைய ஆக்கிரமிப்பை வேலையை காட்டத் தொடங்கி விடுகிறார், காட்டத் தொடங்கி விடுகிறார்.
எங்கு சென்றாலும் அடி. கர்நாடகாவிலே நீரை கேட்டால் கன்னடன் அடிக்கிறார். கேரளாவிலே முல்லை பெரியார் அணையிலே தண்ணி கேட்டால் மலையாளி அடிக்கிறார். இங்கிருந்து லாரி டிரைவர்கள் உதர்மே உப்பர்மே மகாராஷ்டிரா பீகார்மே காடி ஜலோ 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 ஜலோ, அங்க இந்திக்கார போட்டு தமிழ்னா குலோ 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 குலோ. இங்க முதலமைச்சர் வாழ போலோ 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 போலோ, எதிர்கட்சி எடப்பாடி கலோ கலோ கலோ. அப்ப இது யாருக்கான கட்சி? இது யாரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று அந்த குப்பையை கலர்ல அடிந்து வருது. தாமரை தாமரை வருது வருது வருது. அப்ப ஐயா கலைஞர் அவர்கள் உங்களை திராவிடம் என்கின்ற ஒரு பெயரிலே மடைமாக்கம் செய்து விட்டார். அவர் செய்த அது உங்களுடைய அவருடைய மேஜிக் செய்த வேலை. அவர் செய்ததுக்கு பரிசு நாளைக்கு வடமாநிலத்துக்காரர் உங்களை ஓட ஓட ஜட்டியோடு இதே இடத்தை அடிப்பார். அடிக்கும் போது திமுக ஓடிடும். ஏன்னா அவன் கோட்டை தெரிஞ்சதுன்னா டம்மு டும்முன்னு சண்டை கட்டினா அவன் சண்டை ஓடிடுவான். அதிமுக ஐயா எம்ஜிஆர் ஐயோட பாட்டு நிப்பாட்டினா அவன் செவரை தாண்டி ஓடிவிடுவான். அப்ப நீங்க அடி வாங்கி கொண்டு இருக்கும் போது தன் உயிரையும் மயிற்றுக்கு சமம் என்று வடமாநிலத்திலே ஜட்டியோடு அடிப்போம். அந்த இயக்கம் தான் இந்த ஜனநாயக எழுச்சி கழக இயக்கம். ஏன்னா உயிர் பயம் இல்ல ராஜா, எங்களுக்கு உயிர் பயம் இல்ல. உயிர் பயம்டா, உள்ள புடிச்சு போட்டுருவிடா, வழக்கு போடுறா. ஜெயில இருந்தா பெயில் இருக்குல்ல, பெயில் இருந்தா வெளியே வரும். யார் எங்களை பிடித்த போடுற பின்னணி தொடவும் இல்ல. உச்சநீதிமன்றம் இருக்குல்ல, இருக்குல்ல, பதிவு தபால் இருக்குல்ல, அப்படிதான் ரெண்டு மூணு பேருக்கு மேல போட்டு அப்படிதான் போட்டிருக்கோம். இதுல வேற நாங்கள் வேற போன வாரத்துக்கு வால் போட்டு நாங்க இருந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கோம். பாவம் சுவரொட்டி விட்டு ஒரு வயசானவர் அவர் தபார்னு இந்த சுவரொட்டி விளம்பரத்தை காவல்துறை ஒருவர் புடிங்க அச்சோ அப்படின்னாராமா. ஏன் அப்படின்னாராமா, இது என்ன ஒரு தீவிரவாதியா இருக்குது, மாய் வெஸ்ட் அப்படின்னாராமா. நான் என்னிடம் நானா இருந்தேன்னா ஐயா தன் இனத்துக்காக தன் உயிரை விடுவதை நாங்கள் மாய் வெஸ்ட் தான் தீவிரவாதிதான் போரா வழக்கு போடு. தன்னுடைய இனத்துக்காக போராடுகிறவன் பெயர் என்ன தெரியுமா இவங்க வச்சிருக்கிறது? தீவிரவாதி. இன்னொரு பேர் வச்சிருக்காங்க மாய்வெஸ்டுகள். இவங்க பயங்கரமான ஆயுதத்தை கொண்டு வந்து மக்களை சுட்டு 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 தள்ளுகிறார். யாரு? நாங்க. ஏண்டா நாங்க சுட்டு தள்ளுறோம். இதற்காக போராடுறவன் தீவிரவாதி, மதத்துக்காக போராடுறவன் புரிய காண்றாங்க, சாதிக்காக போராடுறவன் யாரா? சாதி மதம் எங்கிருந்தா பிறக்கப்பட்டது? எங்க கட்சியினுடைய கொள்கை என்ன தெரியுமா? நேரா ரெண்டு பேர் திடுது திடுதுன்னு வந்தான். ஐயா உங்க கட்சியில் இணைந்து கொள்கிறேன், நான் மிகப்பெரிய சாதி கட்சியிலே தலைவராக இன்னொருத்த வர்றான், ஐயா நாங்கள் இரண்டு பேர், நானும் மத கட்சியிலே பெரிய தராக இருந்தேன், சரி இப்பொழுது எங்க கட்சியில இணைந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க ஐயா, உங்கள் கட்சியினுடைய சாதியும் மதத்தையும் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் அப்படின்னு கேட்டான். ரெண்டு பேர்த்தையும் நேருக்கு நேர சேர உட்கார போட்டு, சாதி என்பது வலதுபுறத்தில் இருக்கிற செருப்புக்கு சமம், மதம் என்பது இடதுபுறத்தில் இருக்கிற செருப்புக்கு சமம். அப்படியே காலில் விழுந்துட்டு ஐயா என்ன பண்ணணும்னு கேட்டான். வடமாநில அடிச்சு விரட்டும் வாடாட்ட அதை வந்துட்டார் பாரு. அவர் தான் அந்த போராளி வந்துட்டாரு. எங்க எஸ்கேஎம்ல எஸ்கேஎம்ல ஸ்காட்லாந்துக்கு எதிரான எங்களுடைய காவல்துறை சட்ட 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 சட்டன்னு எஸ்கேஎம் கம்பெனிகளை போறாங்க. யார? வட மாநிலத்துக்கார தமிழனை பாஞ்சு லட்சம் நிதி கொடுக்கணும், இருபது லட்சம் நிதி கொடுக்கணும், செத்து போயிட்டான். அவன் ஆன்சர் போட்டு மாரடை போய் செத்து போயிட்டான். சரி எஸ்கேஎம் கம்பெனி செத்து போயிட்டான்னு சொல்லி ஒரே இந்திக்கார பாக்கையா போட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றான். நம்ம காவல்துறை, ஈரோடு காவல்துறை சட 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 உள்ள போறாங்க. ஏய் நாங்க யாரு தெரியுமா? ஏய் நாங்க யாரு தெரியுமா? ஜக்கலக்க பூந்தாடா அடிச்சா பாரு காவல்துறைய எந்த பக்கம் தெரிக்கிறானே தெரியல. ஐயா அப்படின்னு ஐயாவது கொய்யாவது. அடுத்தது அம்பத்தூர்ல அம்பத்தூர்ல அடிக்கிறான். நாங்க அடிச்சு போட்டுருப்பான் பாருங்க. அம்பத்தூர்ல அதே மாதிரி வடமாநிலத்துக்காரர் நாற்பது ஐம்பது பேர் சேர்ந்துகிட்டு காவல்துறையின் தெய்வங்கள் பாவமையா இவனுக்கெல்லாம் அடிமையா வாழ்றாங்க. அவரும் உள்ள வராரு காவல்துறை. வட மாநிலத்துக்காரர் விட்டா பாராட்டி வலதுபுறத்துல விட்டு ரைட் சைட்ல திரும்பிச்சு ஐயோ அப்படின்ட்டு காவல்துறை தெய்வம் ஓடிடுச்சியா. சரி இதுவரை வந்து இங்க கும்மாள வடிக்க வந்த உத்தரப்பிரதேச வடமாநிலத்தை நாய் மேட்டூர்ல துரத்தி துரத்தி தமிழர்களை அடித்தானடா அடித்தானடா, வலித்ததாடா வலித்ததா வலிச்சதா, எங்கள் ஐயாக்கு வலிச்சது. யார் அவருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு வலித்தது. ஏண்டா என்ன அறிக்கை, என்ன ஒரு அறிக்கை விட்டாரு பாருங்க, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. அடி வாங்கினவனை உள்ள போடுறான்னா அடி வாங்கினவனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. ஐயா அடிச்சவன் உத்தரப்பிரதேசம் ஐயா, அவனை புடிச்சு உள்ள போடுங்க. அடி வாங்குறது நம்ம காவல்துறை. அவர் அடிக்கும் போது நீங்க கம்முன்னு இருக்கணும் இல்ல, ஏங்க நான் தான் பிஜேபியினுடைய கை கூடின்னு உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறார். ஆக அந்த வகையிலே தமிழருக்கு ஒரு தீங்கு என்று சொன்னால் நான் ஓடி விடுவேன். எங்க ஓடினீங்க? மறைஞ்சு விட்டீங்களே, மறைஞ்சிட்டீங்க. இதுல இன்னொருத்தர் இருக்கார், டக்குனு போன சசிகலாமா காலை பிடிச்சி தள்ளி விட்டுருவார். தள்ளி விட்டுட்டு நான் தான் இந்த பச்சை தமிழன் வீர தமிழ் தக்க சக்கா சுக்க சக்கா சுக்க சக்கன்னு திண்டுக்கல செத்து போன மான தமிழனுக்கு ஒரு அறிக்கை விடுங்க. துப்பு இல்ல, துப்பு இல்ல, துப்பு இல்ல. அப்ப யாருல இங்க வந்து கத்துறா? ஏய் கத்துவது எங்களுக்காக இல்லடா, ஆனா முட்டாள் பசங்களே, முட்டாள் மக்களே, கத்துவது எங்களுக்கு அல்ல, உங்களுக்கு, உங்களுக்கு. புரிந்துகொள், புரிந்துகொள். ஒரு வயது குழந்தையின் கூட பார்க்காமல் வடமாநிலத்துக்காரன் இன்று கற்பழிக்கிறான். நாளை பிறக்க போற குழந்தையை உன் வீட்டுக்குள்ளே வந்து அம்பலமாக நிர்வாணமாக உன் முன்னாலே கற்பழிப்பான்.
என்ன பண்ணுவ? கையை கட்டி வாயை கட்டி கோழையாக நீ விட ஒரு நாள் நிச்சயமாக வாழ்ந்து செத்து போயிடலாம், செத்து போயிடலாம். இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் வந்துட்டான். சிந்திச்சு பாரு. இங்க இருக்கிற கார்பரேட் கம்பெனி முதலாளிகள், இங்க இருக்கிற ஒவ்வொரு முதலாளியும் கம்பெனி வச்சிருக்கான்ல, ஏண்டா உனக்கெல்லாம் சூடு சோறுன வெக்கமே இல்லையா? உன் தாய் தமிழ்ச்சி தான்டா, உங்க அப்பா தமிழ்ச்சி தான்டா அப்படின்னு நான் கேட்கலடா. டேய் என்ன இது சொல்லிடாத, வட மாநிலத்துக்காரன் சொல்லிட்டே போனப்ப என்னதான் கத்துனாலும் இங்க கங்கா சுத்தோட்ல இருக்கிற அனைத்து முதலாளி நாய்களும் எங்க இந்திக்காரனத்தான் வேலை வச்சிருக்கானே அப்படின்ட்டு போனான். உன் பையன் தப்பு பண்றான்னு சொல்லி இந்திக்காரனை கூட்டிட்டு வந்து என் பையன் சொல்லி சர்டிபிகேட்ல சேர்த்துவியாடா? மானம் கட்டவனே, மானம் கட்டவனே, புரிஞ்சுக்க மாட்டியா? ஏன்டா நாங்க கத்துறோம்? இதே போலதான்டா இங்கே ஆட்சியிலே ஆண்ட திமுக, இந்தியாவிலே தகுதி இல்லாத ஆண்ட காங்கிரஸ், இன்னுமே இலங்கையிலே இந்த தமிழ் எங்கள் தமிழ், எங்கள் உயிர் தமிழ், செந்தமிழ் நாடு என்றும் போதினிலே தேன் காதினிலே என்று செந்தமிழை புலமையாக பேசிக் கொண்டிருக்கின்ற இடத்திலே கொத்து கொத்தாக குண்டு போட்டு சிங்க பெண்களை வன்கொடுமை செய்ய கற்பழிச்சான், கற்பழிச்சான். எப்படி முத இப்படிதான் வந்தான், சிங்களம் வந்தான், இங்க தமிழ்நாட்டுக்கு மாதிரி இந்திக்கு வந்தான், போர்டுல அவன் இந்திய போட்டான், வேலையை பறிச்சான், அண்ணா வர விட்டு இது வாங்கிட்டான், ரேஷன் வாங்கிட்டான். அடுத்து என்ன பண்ண போறான்? ஈழத்திலே உன்னை கொன்று குவித்தது போல் இங்கே வடமாநிலத்துக்காரன் படையை எடுத்து ஆயுத ஏந்தி உன்னை அடித்து விரட்டுகிற காலம் வந்துருச்சு, வந்துருச்சு. நல்லா நோட் பண்ணிக்கோ, ரொம்ப வருஷம் இல்ல. நீ கா ராஜா இடம் வச்சிருக்கிற ராஜா, அரசுல பெரிய புண்ணாக்கா இருக்கு, பெரிய பிரயோஜனம் இல்ல, பெரிய அதிகாரம் இருக்குது, பிரயோஜனம் இல்ல. தன்னுடைய நாட்டுக்காகவும் தன்னுடைய இனத்திற்காகவும் தன்னுடைய மொழிக்காகவும் தன் உயிரை விட தன் மக்கள் தான் போராடுகிறான். அந்த இயக்கம் தான் ஜனநாயக எழுச்சி கழக இயக்கம். உயிருக்கு பயடா. ஏய், உங்களை இப்ப இந்திக்காரன் போட்டு அடிக்க சொல்றா, ஒரு தமிழனை இந்திக்காரன் போட்டு அடிக்க சொல்றா. எங்கள் கண் முன்னே அந்த இந்திக்காரன் உயிரோடு இங்கிருந்து போவான் என்று சொன்னால் நாங்கள் தமிழர் இல்லடா இல்ல, அதை நீ மன்னிச்சுக்கோ. இப்படிதான்டா இலங்கையில நடந்து கொத்து கொத்தாக சிங்கள.